ஏதாவது சிரிச்சாலும் உள்ளுக்குள்ளே செம டென்ஷன் ஆகுதுங்க. என்னங்க பண்ணுவான் மனுஷன்? பாரு எங்கன்னா நிற்கிறானா பாரு, அவனே வந்து சரண்டர் ஆயிருந்தா பிரச்சனை இல்லை. இதெல்லாமா திம்பாங்க, ஐயோ. So welcome back J fam, how are you all and assalamu alaikum and good morning. So yes, நேற்று நைட்டு நம்ம vlogல பார்த்துருப்பீங்க. ஸோ அவ்வளோவா தெரிஞ்சிருக்காது. ஸோ மார்னிங் டைமில் இப்போ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சுக்குநூறாக ஆக்கி வச்சுட்டான். பட் வண்டி ஸ்டார்ட் ஆகுது, எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ எஸ், நீங்கள் சேஃப் அண்ட் செக்யூராக பத்திரமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த விபத்தில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அண்டு எல்லாத்தோட பெரிய ஆச்சரியம் என்னென்னா, இவ்வளோ இம்பேக்ட் ஆகிருந்துமே உள்ளேருந்து வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான ஒரு ஏர் பேக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆகலை. ஸோ இன்னும் கொஞ்சம் வேகமாக இந்த ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரைட்டாக இப்படி இம்பேக்ட் ஆகிருந்துச்சுன்னா மேபி ஏர் பேக் வந்து ஓப்பன் ஆகிருந்திருக்கலாம். பட் இப்போதைக்கு ஓப்பன் ஆகலை. இதுக்கு எப்படியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6000 ரியால் வரைக்கும் நம்ம வண்டிக்கு செலவு இருக்குது. எப்படியும் 1 லட்ச ரூபா இப்போ நம்ம சொலையாக தூக்கி வச்சாதான் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு ஆகும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்குது. பட் பார்க்கலாம் எப்படி எதுன்னு சொல்லிட்டு. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இருக்கிற vlogல நான் வந்து ஒரு வந்து இங்கே நான் இறங்கி மறுநாள் வண்டி எடுத்தேன். அன்னையிலேருந்து இது வரைக்கும் ஒரு நாள் கூட லீவ் எடுக்கல. ஸோ ப்ளஸ் இந்த மாதிரி வேறு ஆகிடுச்சா, இந்த இதுலேயும் கொஞ்சம் வேலை இருக்குது. சரி இன்றைக்கி கொஞ்சம் லீவ் போட்ட மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு லீவ் போட்டுட்டேன். குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு நம்ம ஏகேடியில் எடுத்த துணி தான் இது. ஸோ அதை எடுத்து போட்டாச்சு. குளிருதுங்கிறதால இதையும் மேலே தூக்கி போட்டுக்கிட்டேன். ஸோ நம்ம தரப்புலேருந்து இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நாங்கள் 3 பேரும் கிளம்பிட்டோம் ஹோட்டலுக்கு. போயிட்டு ஃபஸ்ட்டு நாஸ்டா சாப்பிடுவோம். நாஸ்டா சாப்பிட்டுட்டு இந்த வண்டிக்கு எங்கே அந்த சிசிடிவி கேமரா யாரையாவது கேட்டு அந்த வண்டி நம்பரை பிடிச்சிடலாம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா நேற்று நைட்டு 18:47 37 சம்திங் அந்த டைமு, 24 ஹவர்ஸ் டைம் தான் அது. அதில் வந்து இடிச்சிருக்கு. அதுலேருந்து ஒரு 10 நிமிஷம் முன்னாடி போய் நம்ம அதுலேருந்து வர்ற வண்டி எல்லாமே நம்ம டைமிங் எல்லாம் பார்க்க போகிறோம். அதுலேருந்து அந்த வண்டி நம்பர் மட்டும் கிடச்சா போதும். ஆக்சுவலாக அங்கே பாருங்களேன், இந்த 4 நம்பர் வந்து விசிபிளாக இருக்குது. இந்த இங்கிலீஷில் இருக்குல்ல இந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பின்னாடி வந்த ஒரு நம்மளுக்கு டேஷ் கேமில் இருக்கிற வீடியோ கொடுத்தாருல, அது வந்து இதாயிடுச்சு. ப்ளஸ் நமக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டாரா, இந்த 4 நம்பரும் விசிபிளாக இல்லை. வாட்ஸ்அப்பில் அனுப்புனதும் அந்த லோ குவாலிட்டியில் போயிடும். ஸோ அதனால் ஒன்றும் பண்ண முடியாமல் இருக்குது. ஏன் நம்மளே இறங்கி வேலை பார்க்குது அப்படின்னா, இது நம்ம எப்போ செஞ்சு எப்போ வண்டியை ஓட்டுறது, போலீஸ்காரங்க எப்போ அவனை தேடி அவனை எப்போ பிடிச்சி அதுக்கப்புறம் அவன்கிட்ட வந்து காம்பன்சேஷன் வாங்கி கொடுத்து அதுக்கப்புறம் நம்ம சரி பண்ணி ரொம்ப நாள் ஆகும். இப்போ இதை விட்டாலே மினிமம் 2 நாள் வண்டி உள்ளே நிற்கணும் அவங்க சரி பண்ணி கொடுக்கறதுக்கு. 48 ஹவர்ஸ் கழிச்சு தான் நம்ம வண்டி கை கிடைக்கும். அதிலே 2 நாள் போயிடும். பத்தாவதுக்கு இவன் இடிச்சுட்டு ஓடிட்டான் அப்படிங்கிறதால இது வந்து ஒரு மிகப்பெரிய தப்பு. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நம்ம ஜிஃபேம் யாராக இருக்கீங்க, வண்டிலாம் ஓட்டுறீங்கன்னா பயமே இருந்தாலும் இடிச்சுட்டு ஓடாதீங்க. யாரும் நம்ம ஊர் மாதிரி இறங்கினோடனே அடிக்க போகிறதில்ல. ஸோ நின்று நிதானமாக மாட்டு இருங்க. இன்சூரன்ஸ் இருக்கா, டாக்குமெண்ட் எல்லாம் கிளியராக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் மாட்டுக்கு நில்லுங்க, நம்ம ஒர்க் எல்லாம் தானாலே முடியும். ஸோ இப்போது இந்த ஒரு 4 நம்பர் கிடைக்காதனால என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம போய் சிசிடிவி பார்ப்போம். எது இது இல்லை, இது கிராஸில் ஜின்னசஸ் நல்லாவே தெரியுது. ஆமாம் ஆமாம், வீல் நான் அலைவீல பார்த்தே கண்டுபிடிச்சிட்டேன் அது ஜின்னசஸ்னு. கூட இருக்கிறவங்களும் ஐவா ஐவா அது ஜின்னசஸ் தான் அப்படின்னு எல்லாருமே சொன்னாங்க. ஹுண்டாய் ஜின்னசஸ் ஆக்சுவலாக நிறைய வாட்டி நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருப்பேன், இல்லைனாலும் போட்டு பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, அந்த சிசிடிவி பார்க்க போகிறோம். ரிப்போர்ட் இல்லாமல் யாரோ ஒருத்தங்க ஒத்துக்கிட்டா கூட போதும். ஒருத்தங்க ஒத்துக்கிட்டாங்க, ஆனால் அவங்க வீட்டு வெளியே இருக்கிற கார் பார்க்கிங் என்ன ஆயிடுச்சு, மறைச்சிருச்சு ரோட்டை. அதனால் கார் பார்க்கிங் தான் தெரியுது. அது மட்டும் இல்லாமல் இருந்தால் நேற்றே நம்ம எடுத்துருக்கலாம். பட் ஓகே, பார்த்துக்கலாம். இன்றைக்கி போய் ட்ரை பண்ணுவோம். ஃபஸ்ட்டு நாஸ்டா அடிப்போம் அண்ணன், அப்புறம் மறுபடியும் கொண்டு இங்கே ட்ராப் பண்ணிட்டு நம்ம அப்புறம் இந்த பக்கம் வெளியே தான் இருக்குது. அப்படியே இந்த சந்தோலியாவே உள்ளே போயிட்டு அந்த சிக்னலில் போயிட்டு சிசிடிவி எப்படியாவது இன்றைக்கி நம்ம கண்டறிய போகிறோம். ரெஸ்டாரண்ட்டுக்கு நம்ம சாப்பிட வந்தாச்சு. ஸோ இப்போ இங்கே போவோம், உள்ளே போயிட்டு சாப்பிட்றத பற்றி என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். முதல்ல சாப்பிட்டு முடிச்சுட்டு தென் நம்ம சிசிடிவி இன்வெஸ்டிகேஷனில் வந்து ப்ரைவேட்டாக இறங்குவோம், யாருக்கும் தெரியாமல். வேறு வழி இல்லை. Let's go chief. Guys, சாப்பிட்டாச்சு. ஸோ ஒரு வழியாக நல்லபடியாக சாப்பிட்டுட்டு இப்போ வந்து கிளம்புறோம். ரூமுக்கு போயிட்டு இப்போ நடன இறக்கி விட்ருவோம். டீ வாங்கியாச்சு. டீ குடிச்சிட்டு மறுபடியும் நம்ம இன்வெஸ்டிகேஷனை வந்து போய் ஸ்டார்ட் பண்ணலாம். வாங்க ஜி ஃபேம். ஸோ நம்ம வந்துட்டோம். நேற்று வந்து ஆக்சிடென்ட் ஆன இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ இந்த இடத்துல தான் ஆக்சிடென்ட் ஆச்சு. இதை பாருங்கள். ஸோ இந்த இடத்துல ஒரு யூட்டன் மாதிரி உங்களுக்கு தெரியுதா? யூட்டன் லோகோ போட்டிருக்கு பாருங்கள். அந்த இடத்துல தான் ஆச்சு. ஸோ அதுக்கு நேரானா அந்த வண்டி இங்கேருந்து தான் வந்திருக்கணும். ஸோ இந்த ரோட்டில் இருந்து தான். அதனால் இந்த கேமரா இருக்குது பாருங்கள் மேலே. ஸோ இந்த ஒரு கேமராவோட ஃபுட்டேஜை தான் கேட்கறதுக்காக நம்ம இப்போ இருக்கிறோம். பட் அது பக்காவாக பார்க்கிங்கை மட்டுமே பார்த்துட்டு இருக்கு. அது ஒன்று தான் இப்போ பயங்கரமாக டவுட் ஆகுது. இல்லைன்னா இந்த வண்டியில் மாட்டுவோம். கைஸ், ஸோ இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எந்த ஒரு லீடும் கிடைக்கல இப்போதைக்கு. Because அந்த பில்டிங்கோட இன்சார்ஜ் யாரோ அவங்க கண்ணில் மாட்ட மாட்டேங்கிறாங்க. அதனால் எப்படி வாங்குறதுன்னு தெரியல ஃபுட்டேஜு. அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட்டு ஐடியா என்ன வச்சுருக்கோம்னா, பக்கத்தில் தான் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் மாதிரி கொடுத்து ரைஸ் பண்ணி ஒரு பேப்பர் மாதிரி வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் நமக்கு ஆளை கண்டுபிடிச்சிட்டா போதும், நமக்கு ஃபுட்டேஜ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்குதுன்னு சொல்லி ஒரு நம்பிக்கை. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. யாரை வச்சு வாங்குறது? இதை அப்புறம் இந்த கேமராலாம் கண்ணா பின்னான்னு எங்கெங்கேயோ எட்டி பார்க்குது. இதெல்லாம் அங்கே கவர் பண்ணியிருக்காதுல்ல.
இந்த பக்கமும் போகல. யூட்டன் அடிச்சு இந்த பக்கம் வந்திருந்தா கூட நம்ம அந்தாண்ட பக்கமும் பார்க்கலாம். அங்கேயும் அவன் வந்து வண்டி ஓடல. அவன் வந்து ராங் வேல அந்தாண்ட பக்கம் ஓடினவன்.
வேறு இப்போ கூட அவன் போகிறவன் நாங்கள் வெளில தான் போனான். அவன் யூட்டன் அடிச்சானா எப்படி போனான்?
அப்படிதான் போறாங்க எல்லாருமே. இது இப்படி போகவே கூடாது. இது நம்மளுக்கு நவலையில
கைஸ் இங்கே பாருங்கள், இந்த இடத்துல தான் ஆக்சிடென்ட் ஆச்சு. அவன் இங்கேருந்து டேரெக்டாக அந்த ரோட்டுக்கு போக பார்த்தான். ஆக்சுவலாக அப்படி யூட்டன் அடித்து வந்து தான் அந்த ரோட்டுக்கு போகணும்.
அங்கேருந்து பிளைண்ட் ஸ்பாட். அப்படியே அங்கேருந்து வண்டி வர இவனுக்கும் தெரியாது.
இது அப்படியே பிளைண்ட் ஸ்பாட்டு.
யூட்டன் முன்னாடி இருந்து வரணும். அவன் சம்பந்தம் இல்லாம அதுல இருந்து வந்து பூந்து ஓடலாம் பார்த்தான்.
ஆமாம், ஆக்சுவலாக இங்கேருந்து வந்து தான் யூட்டன் அடிச்சுட்டு ப்ராப்பராக போகணும். பட் தலைவன் வேறு லெவலில் வேலை காட்டி விட்டு போயிட்டான். இங்கேருந்து அடிச்சிருக்கலாம், இல்லை அங்கேருந்து அடிச்சிருக்கலாம். பட் யூட்டன் இங்கேருந்து இருக்குது. இப்படி அடிச்சுட்டு அவன் மாட்டுக்கும் போயிருந்தான்னா இப்போ யாருக்குமே பிரச்சனை இல்லை.
அவன் ஆட்டோமேட்டிக்காக ஆப்போசிட்லேருந்து உள்ளே வந்துட்டான். பாருங்க, கரெக்டாக அண்ணன் வண்டி இதில் வந்துட்டுருக்கு. இதே ட்ராக்கு தான் நேற்று இட்டு வந்தது. அவன் இப்படி ராங் ரூட்டில் போகணும்.
இப்போ அங்கே என்ன வண்டி வருது எனக்கு எப்படி தெரியும்? அங்கே என்ன இருக்குது நம்மளுக்கு?
பாருங்க, இப்போ இங்கேருந்து என்ன வண்டி வருது, இது மறைஞ்சிருக்கு, ஒன்றுமே தெரியாது. வந்தான், அவனுக்கு இந்த ரூட்டு போகணும்னு சொல்லிட்டு வந்து டொப்புன்னு குத்திட்டு இந்த ஆப்போசிட் ட்ராக்ல வண்டியை விட்டு sir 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 சர்னு பறந்துட்டான். இவன் எங்கே பார்க்குது? இந்த மேலே இருக்கு பாரு.
அது இந்த பக்கம் தான் பார்க்குது, அது பார்க்குது வேணாம். நம்ம இவங்கெல்லாம் தருவாங்களா? போக இப்படி நிப்பாட்டாது, இன்னும் கொஞ்சம் முன்னாடி நிப்பாட்டி கூட வேணா வரலாம்.
கேட்போம் வா. இல்லை ஆள் நிற்கிறாங்களே, இதில் என்ன இருக்குது கேட்கறதுக்கு? ஒன்றும் இல்லை, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
கேட்கறது தப்பு இல்லை.
சரி கைஸ், ஃபயர் ஆஃபீஸ் ஒன்று இங்கே இருக்குது. இந்த ஃபயர் ஆஃபீஸில் போய் நம்ம கேட்டு வருவோம். Next we are coming for police station. வாங்க, இங்கே நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஜிஃபன். ஸோ வண்டியை வந்து இப்போ பின்னாடி பார்க் பண்ணியாச்சு. கருப்பு கலர் வண்டிக்கு பக்கத்தில் கருப்பு கலர் பூனை ஒன்று அப்படியே டீசெண்டாக செத்து கிடக்கு. அதாவது ஏதோ அடிப்பட்ட மாதிரியோ அப்படி இப்படின்னு தெரில, நேச்சுரலாக அப்படியே இயற்கை மரணம் எய்தினாருன்ற மாதிரி படுத்திருக்கு பாவம். ஸோ இப்போ எங்கடா அப்படின்னா நம்ம வந்து கேமரா பார்த்தோம், அடுத்து போலீஸ் ஸ்டேஷன் போனோம். அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா இங்கே வரக்கூடாது, டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தா அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இப்போ வர்ற வழியில் ஒரு போலீஸ்காரன் நின்றுட்டு இருந்தார், டிராஃபிக் போலீஸ். நிற்கன்னு இல்லை, நிற்க போனார். நானும் அவருக்கு முன்னாடி போய் நான் வண்டி நிப்பாட்டி அப்புறம் போயிட்டு கேட்டுட்டு வந்தேன், இந்த மாதிரி இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு. வந்தார்ல ஒரு போலீஸ்காரங்க வந்தாங்களா? எஸ் வந்தாங்க. ஓகே, நோ இஷ்யூ, உங்களுக்கு மெசேஜ் வரும். மெசேஜ் வந்ததுக்கப்புறம் முரூர் ஷமாலுக்கு போங்க, ஷமாலில் இருக்கிற முரூஜ் அப்படி முரூர் அங்கே போங்க அப்படின்னு இருக்காங்க. முரூர்னா டிராஃபிக் போலீஸ் டிபார்ட்மெண்ட். ஸோ இப்போ அங்கே போகணும் நம்ம. இப்போதைக்கு அந்த வேலையும் முடிஞ்சிச்சு. அடுத்ததாக எங்கே வந்திருக்கேன்னா நம்மளோட ஆஃபீஸ்க்கு வந்திருக்கேன். ஓட்டின காசு இன்னும் கொடுக்கல. இந்த டைமுக்கு காசு ரொம்ப தேவைப்படுது. கிடச்சிச்சு அப்படின்னா அது போய் என்னன்னு பார்ப்போம். மேபி இன்றைக்கி இருக்காது, ஒரு கூட்டம் கூட இல்லை பாரு, நாளைக்கு தான் சொன்ன மாதிரி போல். ஸோ இன்றைக்கி போய் பார்ப்போம் அது என்ன சொல்கிறாங்கன்னு. பேமெண்ட்டு மேபி நாளைக்கு தான், நான் டேட்டு சேஞ்ச் பண்ணிட்டேன்னு சொன்னாங்கல்ல, அதனால் இப்போ நாளைக்கு அங்கே போய் என்னன்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு பேசிட்டு நம்ம வரலாம். ஓகே, இதை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது? ஈக்கோ தானே? ஈக்கோவே தான். ஆனால் எவ்வளோ சின்னோண்டு தெரியுது பாருங்களேன், டயரை பாரு அப்பளக்கட்டு மாதிரி. ஏய், ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா ஒர்க்கும் முடிச்சாச்சு. ஒருத்தர் துருக்கி ஜாம் கேட்டிருந்தாரு, அவருக்கும் அது கொடுத்தாச்சு. இப்போ இந்த ஒத்தயம் சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்கேருந்து அன்னி முந்தானத்து அண்ணன் வந்து மாம்பழம் வாங்கிட்டு வந்தது. இப்போ அண்ணன் வந்து வெஜிடபிள் சோறு செஞ்சுருக்காரு, வெஜிடபிள் பிளாவ், வெஜ் பிளாவ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாம்பழம் இருந்துச்சுன்னா அதுலேருந்து ஒரு 2-3 பீஸ் எடுத்துகிட்டு 1 கிலோ வாங்கிட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா அகைன் ஸ்ட்ரைட்டாக வீடு தான். சம்பளம் வருமானு பார்த்தா அதுவும் சரியாக வரல. சரி போலீஸ் கம்ப்ளைண்ட் போய் கொடுக்கலான்னு பார்த்தா அதெல்லாம் முடியாது, நேராக டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் போன்ட்டாங்க. அதுக்கப்புறம் சாப்பாடாவது உருப்படியாக வாங்கிட்டு போகணுன்னு இப்போ வாங்குறதுக்கு வந்திருக்கோம். வாங்க வாங்கிட்டு கிளம்புவோம். மாம்பழத்தை வாங்கி விட்டு ரூமுக்கு வந்து விட்டோம். வண்டியை பார்த்து விட்டோம். ஏதோ பார்க்க பார்க்க அண்ணனுக்கா வெறி ஏறுது, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, என்னதான் சிரிச்சாலும் உள்ளுக்குள்ளே செம்ம டென்ஷன் ஆகுதுங்க. என்னங்க பண்ணுவான் மனுஷன்.
சல்லி சல்லியாக நொறுக்கிட்டீங்களேடான்ற மாதிரி தான் இருக்குது. ஓகே, ஸோ சீக்கிரமே ப்ரே பண்ணுங்க அவன் மாட்டணும்னு. சீக்கிரம் மாட்டிக்கிட்டான்னா நம்ம வந்து நம்மளோட ஒர்க்கை முடிச்சிடலாம். சீக்கிரமாகவே பேக் டு ஃபார்ம் டியூட்டிக்கு வந்து கிளம்பிடலாம். கைஸ், ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போது தூங்கி எந்திரிச்சு ரூமுக்கு பொருள் வாங்கலான்ட்டு வந்திருக்கோம். அண்ட் சூப்பர் ஒரு குட் நியூஸ் மெசேஜ் மரூர் தரப்புலேருந்து வந்துருச்சு. எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது. நாளைக்கு மரூர், அதாவது டிராஃபிக் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு நம்ம போகணும். எஸ், ஸோ நாளைக்கு அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு நம்ம மறுபடியும் கண்டினியூ பண்ணலாம். ஸோ இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து லூலுக்கு வந்திருக்கிறோம். ஸோ லூலுக்கு வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ரூமுக்கு தேவையான சாப்பாடு கொஞ்சம் சமைக்கிற பொருள்லாம் வாங்கணும். நம்ம உள்ளே வந்த முதல் வேலையே வந்து பார்த்திங்கன்னா சாக்லேட் ஃப்ளேவரில் நம்ம வந்து இந்த நெஸ்லே இது ரைஸ் ரிச் மில்க் சாக்லேட் ஃப்ளேவர் அப்படின்னு மட்டும் இருக்குது. இதில் ஆக்சுவலாக பால் இருக்கா, இல்லை டேரெக்டாக சுடு தண்ணியில் கலக்கணுமா, இல்லை பாலோட கலக்கணுமான்றது நமக்கு தெரியல. ரியாலுக்கு ஆஃபரில் போட்டிருக்காங்க. ஸோ அது வந்து இப்போ நம்ம தூக்கியாச்சு. ஸோ இப்போ இதை போய் உள்ளே வைப்போம். அடுத்து இதை என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பர்ச்சேஸ் பண்ணுவோம். Let's go G fam. So இந்த பக்கம் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இது நத்தைன்னு நினைக்கிறேன். நத்தை இல்லை இல்லை ஷெல்லு. அந்த ஷெல், ஆமாம், இதை நத்தைன்னு சொல்லுவாங்களா ஷெல்னு சொல்லுவாங்களா? இவங்களே பிடுங்கி மறுபடியும் அது உள்ளே வச்சுட்டாங்க. அந்த ஷெல் உள்ளே வச்சுருக்காங்க. ஸ்குவிட் ரிங்குங்க. ஆமாம், ஸ்குவிட்டு, த டிஃபோர்செட்டட் ஸ்குவிட் அப்படின்னுங்குது. இது அதோடைய வால் அது இதுன்னு மற்ற பகுதியெல்லாம் கட் பண்ணி அழுத்துனா ஒரு மாதிரியா தண்ணி ரிலீஸ் ஆகுது பாருங்க. அப்படிங்கப்பா, இதெல்லாமா திம்பாங்க? ஐயோ, எத்தனை பேர் சாப்பிட்ருக்கேன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க ஜிஃபேம். இதுவும் ஸ்குவிட்டு தான். இந்த அதோட உடம்பு ஊதிட்டு இருக்குமே அது, இந்த ஸ்குவிட் ஹோல் கிளான் அப்படி கிளாண்டுன்னு போட்டிருக்கு, CLND. அதுக்கப்புறம் உரிச்சராளு, சாரி உரிச்சராளு, உரிக்காதராளு. சரி, இந்த பக்கம் என்ன மீன் ஆஃபரில் ஓடிட்டு இருக்குன்னு பார்த்துட்டு இப்போ நம்ம வாங்கிட்டு போகலாம் வாங்க. இது சமைப்போமா? இது சமைக்கிறியா? கொட்டை, ஆட்டுக்கொட்டை, ஆட்டுக்குடல் எல்லாம் மாட்டுது ஆக்சுவலாக இதெல்லாம் கைஸ்.
எல்லாமே மாடு ஆடுது.
எல்லாம் மாடுது இருக்குது, ஆட்டுது ஒன்றுமே இல்லை. சூப் வைக்கலான்னு பார்த்தாலும் பாரு வெறும் எலும்பு தான் இருக்குது அங்கே. மனுஷன் என்ன பண்ணுவான்னு தெரில. சரி ஓகே, நான்வெஜ்ஜில் வேறு எதுனா பார்ப்போம். கைஸ், here is முயல் கறி. This is முயல் கறி. இல்லை முயல் கறி சரியா? பாவண்டா டேய், நல்லா இருந்த முயல் எவ்வளோ க்யூட்டாக இருக்கும் தெரியுமா? அதை போய் இப்படி உரிச்சு வச்சிருக்கீங்களாடா மனசாட்சி இல்லாமல். ஆக்சுவலாக this is நாட்டுக்கோழிங்க. அதனால தான் இதோட வேல்யூ இவ்வளோ இருக்குது. அதோட வேல்யூ மட்டும் பாருங்களேன், 33 34 ரியாலுங்க. 34 ரியால் இஸ் எப்படியும் பார்த்தாலும் ஒரு 700 ருபீஸ் கிட்ட வருது. 700 ரூபாய்க்கு ஒரு நாட்டுக்கோழியாங்க. ஃப்ரெஷ் ஹோல் சிக்கன் ஸ்மெல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஆனால் இது ரொம்ப அநியாயம் இல்லையா? நம்ம ஊர்லேயே கிலோ எவ்வளோங்க நாட்டுக்கோழி? கமெண்ட் பண்ணுங்கள். காடை வந்து 22 ரியாலு. ஸோ which is ஒரு 400 500 ரூபாய்க்கு உள்ளே தான் வருது. 22.50. அப்பா எடிட்டரு கொஞ்சம் பார்த்து இதை போட்டுருங்க தலைவரே. இது வந்து ஆக்சுவலாக வான்கோழின்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை, நெருப்புக்கோழியா?
ஃப்ரெஷ் துர்க்கி, TURKY துர்க்கி, அந்த கோழி மாதிரி இருக்குல்ல, துர்க்கி கோழி. அது எம்மா பெரிய லெக் பீஸ் பாருங்க. அப்படியே எங்க அப்பா. அது போடு. இப்போ இதுக்கு என்ன 1 லிட்டரா?
1 லிட்டர் வேணும் அப்பதான்.
கைஸ் என்னமோ பாயாசம், என்னது பல்லடை கீர் மிக்ஸ் அப்படின்னு இருக்குது. Let's try. இது என்னென்னமோ பண்ணணுமா. அது ஒரு சின்ன சேலஞ்ச். இது வந்து தண்ணி கலர் மாறி இருக்கு அப்படின்னு அண்ணன் சொல்கிறாப்புல. நான் சொன்னேன் இந்த மூடியோட ரிஃப்ளெக்ஷனில் அப்படி தண்ணி கலர் மாறினாப்புல தெரியுது அப்படின்னு. அதுக்கு அண்ணன் வந்து இங்கே பாரு, ஊறுபட்ட தண்ணி இங்கே இருக்குது, ஒரு ஒரு தண்ணி ஒரு ஒரு கலர் கொடுக்குது அப்படின்றாங்க. எஸ், இந்த கண்டிப்பாக இந்த தண்ணி வந்து இந்த தண்ணியோட மாறுபட்டிருக்கு. நான் சொன்னேன் இல்லை, இது வந்து பாட்டில் கலர் அப்படி அப்படின்னாங்க. பாருங்க, தள்ளினதுக்கப்புறம் உங்களுக்கு பாட்டில் கலரே தெரியுதா? அதனால் அப்படி தெரியுது. தண்ணிங்கிறது நார்மல் நம்ம குடிக்கிற அந்த நார்மல் கலரில் தான் இருக்குது அப்படிங்கிறேன். ஒரு போராட்டம். இந்த தண்ணியை பாருங்கள், which is 400 rupees ஒரு இது கண்ணாடி பாட்டிலு. அப்படியே இருந்தோம்னா ஓஸ் அப்படின்னு போட்டிருக்கு. இதில் குடிக்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல இதில் அப்படி என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படி என்னையா தண்ணியை மட்டும் பாருங்களேன், எத்தனை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி வச்சுருக்காங்கன்னு. அட பாவீங்களா. 10 ரியாலாம் இந்த தண்ணி பாட்டில் 2 லிட்ரு. இது ஒரு தண்ணி, இது ஒரு தண்ணி, இது கிளாஸு, இது பிளாஸ்டிக்கில் இருக்குது, இது again plastic, again glass, again glass. பலகட்ட போராட்டத்திற்கு பிறகு நம்மளே வந்து ஓனாக வந்து இதில் ஸ்கேன் பண்ணி சூப்பராக முடிச்சிருக்கோம். செமையாக இருக்குல்ல? பே பண்ண எவ்வளோ நேரம் கழிச்சு ஆகுது பாரு. சூப்பராக பே பண்ணியாச்சு. எறா பில்ல வந்துடுச்சு. பிரிண்ட் ரிசிப்ட் பிரிண்ட் பண்ணுறதில்ல. அப்புறம் அவ்வளோதான் பில்லா? இதோட பில்லு வருமே. அந்த வந்துருச்சு கைஸ், பெரிய பில்லு. ஒரு 158 ரூபாய்க்கு வந்து பின்ன போட்டிருக்கோம். எடு எல்லாத்தையும் எடு, அது லூலூது எடு.
ஓ, அது இவங்க எக்ஸ்ட்ரா
பாயிண்ட் ஏறும்ல. Okay guys, all okay.
எடு எடு எடு, வா வா.
Scan பண்ணி எப்படி வெளியே போகிறது? இந்த பாரு தலைவர் அங்கே, இந்த அங்கே அவர் ஸ்கேன் பண்ணி விட்றாரு பாரு.
அது இங்க நம்ம ஸ்கேன் பண்ண வந்து
அப்படி போ, அங்கே ஸ்கேன் பண்ணு. போ போ, திறந்தா இருக்கு, போயிடு. So yes G fam, so finally ரூமுக்கு வந்தாச்சு. இந்த பக்கம் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீனிங்கெல்லாம் போட்டு பக்காவாக க்ளீன் பண்ணி வச்சிட்டு இருக்கு. இந்த பக்கம் சுட சுட ஹீட்டர் வந்து ஆன் பண்ணி வச்சிருக்கோம். Because இன்றைக்கி குளிர் நல்லாவே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்றைக்கி வந்து என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து வண்டி இடிச்சிட்டு அந்த இடத்துல நின்று இருந்தால் நேற்றே எல்லாம் முடிஞ்சிருக்கும். இன்றைக்கி இன்னும் 2 நாளில் கையில் கேஷ் வந்திருக்கும். பட் இப்போது ஆல் எஸ்கேப் அப்படிங்கிறதால ஒன்றும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை அப்படின்றதால ஸோ போலீஸ் கேஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம அலைஞ்சிட்டு இருந்தோம். போலீஸ்டே நிப்பாட்டி கேட்டேன். அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, வந்து டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணிச்சாங்க, நான் பண்ணிட்டாங்கல்லாம். சரி ஓகே, நோ இஷ்யூஸ், உங்களுக்கு மெசேஜ் வரும், அதுக்கப்புறம் நீங்கள் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டோட ஹெட் ஆஃபீஸ்க்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அந்த மெசேஜ் வரவே இல்லைன்னு சொல்லி வச்சுட்டே உட்காந்துருந்தோம். அப்புறம் தான் நான் அண்ணன் சொன்ன ஞாபகம் வந்துச்சு, உனக்கு எப்படி மெசேஜ் வரும், வண்டி ஓனருக்கு நீங்கள் ஃபோன் போட்டு கேளு அப்படின்னு. அங்கே கேட்டோன்னே ஆமாம் காலையில் ஒன்று வந்துச்சு அப்படின்னாங்க. அதை முதல்ல கொடு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து போய் அதை வாங்கி வச்சாச்சு. இப்போ அதை வாங்கிட்டு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போகணும். ஸோ இன்றைக்கி நானும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 14 நாளாக செம்ம லீவு கீவு எதுவுமே போடாமல் வண்டியை ஓட்டிகிட்டு இருந்தாலும் செம்ம டயர்டு. இன்றைக்கி நல்லா காலையில் தூங்கி எழுந்தோம், மதியமும் தூங்கி எழுந்தோம், இப்போ சாப்பிட்டுட்டு மறுபடியும் தூங்க போகிறோம். தூங்கி எழுந்திரிச்சிட்டு காலையில் அண்ணன் நானும் ஒரே வண்டியில் தான் கிளம்ப போகிறோம். அப்படியே நான் என்னோட வியாபாரத்தை பார்த்துக்கிட்டே அப்படியே அந்த டிராஃபிக் போலீஸ் டிபார்ட்மெண்ட் போயிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்றத இப்போ மற்ற அப்டேட் நாளைக்கு தான் தெரியும். அப்படியே பார்த்துட்டு மறுபடியும் நம்ம வியாபாரத்துக்கு கிளம்பி வர வேண்டியதான். So this is what today happening. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ப்ரே பண்ணிக்கோங்க சீக்கிரமே அவன் மாட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. Love you all J fam. அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். மறக்காமல் உங்களோட அன்பு ஆதரவு சப்போர்ட் என்றைக்கும் கொடுத்துட்டே இருங்க. பை.